தமிழ் சினிமாவில் முன்னணி பாடகியாக உயர்ந்து பெயர் பெற்றவர்தான் chinmayi. தன்னுடைய இனிமையான குரலாலும் பல வெற்றி பெற்ற பாடல்களாலும் ரசிகர்களின் மனதில் தனி இடத்தை பிடித்திருந்தார். ஆனால் 2018ஆம் ஆண்டு அவர் வெளியிட்ட ஒரு குற்றச்சாட்டு அவரது வாழ்க்கை மற்றும் தொழிலில் பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்தியது. அப்போது மீ டூ இயக்கத்தின் ஒரு பகுதியாக பிரபல கவிஞர் வைரமுத்து தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக அவர் வெளிப்படையாகவே குற்றஞ்சாட்டினார். இந்த குற்றச்சாட்டு ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் மற்றும் திரை உலகில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுக்கு முன்பு chinmayi திரை உலகில் முன்னணி பாடகியாக இருந்தார். ஏராளமான ஹிட் பாடல்களை வழங்கி வந்த அவர் பெரும்பாலான பெரிய இயக்குநர்களின் படங்களில் பாடும் வாய்ப்புகளை பெற்றிருந்தார். ஆனால் குற்றச்சாட்டிற்கு பிறகு நிலைமையே மாறிவிட்டது. புதிய பட வாய்ப்புகள் முழுமையாக நிறுத்தப்பட்டன. அது மட்டுமின்றி தமிழ் திரைப்படங்களுக்காக டப்பிங் பேசும் உரிமைகளையும் டப்பிங் யூனியன் ரத்து செய்தது. இதன் விளைவாக அவர் சுமார் 5 ஆண்டுகள் வரை எந்த ஒரு முக்கிய வாய்ப்பும் பெறாமல் திரை உலகிலிருந்து விலகியே இருந்தார். இருப்பினும் சில இயக்குநர்கள், குறிப்பாக லோகேஷ் கனகராஜ் போன்றவர்கள் இந்த தடைகளை மீறி அவருக்கு மீண்டும் வாய்ப்புகளை வழங்க தொடங்கினர். சமீபத்தில் மணிரத்னம் இயக்கிய தக் லைஃப் திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டில் முத்தமழை என்ற பாடலை அவர் நேரலையில் பாடினார். அந்த நிகழ்ச்சி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனால் பல நெட்டிசன்கள் chinmayiக்கு மீண்டும் அதிக வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதன் பின்னர் அவர் பழையபடி சினிமாவில் வாய்ப்புகளை பெறத் தொடங்கினார். மேலும் சமீபத்தில் சென்னையில் ஒரு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். இந்த நேரத்தில் அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு அளித்திருந்த ஒரு பேட்டி தற்போது மீண்டும் வைரலாகி வருகிறது. அந்த பேட்டியில் திரையுலகில் யாரிடமும் வைரமுத்து குறித்து கேட்டால் அவர் உத்தமர் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள் என அவர் கூறினார். இசையமைப்பாளர் AR ரகுமானின் ஸ்டூடியோவில் பாட வந்தால் பெண்கள் பாதுகாப்பாக பாடி திரும்புவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதை எடுத்து காட்டி, அதேபோல் வைரமுத்துவுடன் 2 மணி நேரம் தனியாக இருக்கும்போது ஒரு பெண் பத்திரமாக இருப்பாள் என நம்பிக்கை தருமாறு அவருக்கு ஆதரவாக இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு அவர் நேரடியாகவே சவால் விட்டார். ஒரு பெண்ணின் மீது கையை வைக்கலாம் என்ற தைரியம் அந்த ஆளுக்கு இருக்கிறது. அவருக்கு அரசியல் பலமும் உள்ளது. இன்னும் பல கட்சிகள் அவரை ஆதரிக்கின்றன என்று அவர் வெளிப்படையாகவே குற்றஞ்சாட்டினார். மேலும் தன்னிடம் நடந்த சம்பவத்தை விவரித்த chinmayi, வைரமுத்து என்னை கட்டி அணைக்கும் போது ஏதோ தவறாக இருக்கிறது என தோன்றியது. உடனே என் கை கால்கள் நடுங்க தொடங்கின. அங்கிருந்து பதறி கீழே ஓடி வந்தேன். அப்போது என் அம்மா கீழே இருந்தார். அதை அறிந்ததும் அவர் இப்படி செய்தார். பின்னர் காரில் ஏறியதும் நடந்ததை அம்மாவிடம் கூறினேன் என்று உணர்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார்.